இன்றைக்கு பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய இயக்கங்கள் மீண்டும் இணைந்து மத்திய அரசு அலுவலகங்களான ரயில் நிறுத்தம், வணிக வரி, இந்த மத்திய அரசினுடைய GST அலுவலகம் போன்ற அலுவலகங்கள் முற்றுகையிடுகிற போராட்டத்தை,
ஆதார விலையை வழங்கிடு வழங்கிடு வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு விவசாயிகள் மீதான வழக்குகளை வாபஸ் வாங்கு.
அதாவது இந்த போராட்டம் இந்திய ஒன்றியம் முழுவதும் பரவ வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற தோழர்களுடைய நியாயமான கோரிக்கை. அதற்கு என்ன காரணம்னா,
இப்படி தொடர்ந்து போவதால் ஆகக்கூடிய விளைவுகள் என்ன இருக்க வாய்ப்பு?
நிச்சயமாக டெல்லி அரசு அதை ஆதரிக்கிறது. பஞ்சாப் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினால், போராட்டம் நடத்தினால் அதற்கான முழு பாதுகாப்பை நாங்கள் கொடுக்கிறோம், அவர்களுக்கான இடத்தை ஒதுக்கி தருகிறோம் டெல்லி அரசு சொல்லுது.
சரி.
ஆனா டெல்லி அரசினுடைய யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? காவல்துறை மோடியினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. இவருதான் தடுக்கிறார். என் வயிற்றுல சோறு இருந்தாதான் நான் நடமாட முடியும், நிக்க முடியும், பேச முடியும். எனவே ஒரு தனி மனிதனுடைய உணவு என்பது அவனுடைய உடலை சார்ந்த ஒரு பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை. அதை பற்றி கூட நான் பேச மாட்டேன்னு சொல்லி ஓடி ஒளிகிறது என்பது நரேந்திர மோடி ஒரு கோழை, அப்பட்டமான கோழை. எதிர்பார்க்க முடியாது. இவை ஒற்றை நாடு, ஒற்றை கலாச்சாரம், ஒரு கல்வி, ஒரு நாடாளுமன்றம் என்பதை நோக்கி போகுது. நீங்க கேட்கலாம், ஒரு நாடாளுமன்றம் தானே இருக்கு, ஒரு கட்சி ஆட்சி முறையை நோக்கி போகுது. இந்த அரசுக்கு ஏறக்குறைய 10,000 20,000 கோடி செலவு செய்து ஒரு கோயிலை கட்டுகிற அரசு விவசாயிகளுடைய ஆதார நிர்ணய விலையை பற்றி பேச முடியுமா, முடியாதா? ஏதோ ரஷ்யாவிலையும் உக்ரைனிலும் நடக்கிற மாதிரி ஒரு போராட்டங்கள் இருக்கு. மிகப்பெரிய அளவிலான கம்பிகளை சாலை ஓரத்துல போடுறது, பதுக்கி வைப்பது, பெரிய பெரிய தடுப்புகளை அமைப்பது, அப்புறம் கையெறி குண்டுகளையும் ரப்பர் குண்டுகளையும் சாதாரண அப்பாவி விவசாயிகள் மீது பயன்படுத்துவதெல்லாம் ஏதோ உள்நாட்டு போர் வெடிப்பதை போல ஒரு தோற்றத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கு.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திராவிட தமிழர் கட்சியின் மாநில தலைவர் திரு வெண்மணி அவர்கள். வணக்கம் தோழர். இப்ப பார்த்திருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு வார காலமாகவே டெல்லியில வந்து விவசாயிகள் சூழ்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு ஒருவர் வந்து இறந்திருக்கிறார். கண்ணீர் புகை குண்டு வீச்சு, ட்ரோன்ல புகை குண்டு வீச்சு, இந்த மாதிரியான பல்வேறு பதட்டங்கள் போய்கிட்டு இருக்கின்றன. ஆனாலும் கூட தொடர்ந்து ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைகள் தொடர் தோல்வியாகி கொண்டிருக்கிறது. இதன் விளைவாக இப்ப நீங்களும் தமிழ்நாட்டுல போராட தொடங்குவதாக கேள்விப்பட்டோம். என்ன நடக்கிறது? இந்த விவசாய போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
ARAKALAGAM நேயர்களுக்கு அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
பொதுவா இந்த விவசாய போராட்டங்களை கடந்த 2020ஆம் ஆண்டு தொடங்கும் போது ஏறக்குறைய ஒரு ஆண்டுகள் நிறைவு பெற்ற ஒரு போராட்டமா இருந்தது. இப்ப அதனுடைய சில ஒன்றிய அரசு அது சில வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. குறைந்தபட்சம் ஆதார விலை நிர்ணயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பெரும் முன்வைத்து போராடும் போது அதற்கான நிர்ணய உரிமையை கொடுத்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் எப்படி ஒன்றிய அரசு பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றுகிறதோ அதே மாதிரி விவசாயிகளையும் சொல்லி ஏமாற்றுகிறது. குறைந்தபட்ச ஆதார விலை என்பது MS Saminathan கமிஷனில பரிந்துரை செய்யப்பட்ட ஒன்று. இன்றைக்கு நடக்கிற அந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை பார்க்கும்போது ஏதோ ரஷ்யாவிலையும் உக்ரைனிலும் நடக்கிற மாதிரி ஒரு போராட்டங்கள் இருக்கு. மிகப்பெரிய அளவிலான கம்பிகளை சாலை ஓரத்துல போடுறது, பதுக்கி வைப்பது, பெரிய பெரிய தடுப்புகளை அமைப்பது, அப்புறம் கையெறி குண்டுகளையும் ரப்பர் குண்டுகளையும் சாதாரண அப்பாவி விவசாயிகள் மீது பயன்படுத்துவதெல்லாம் ஏதோ உள்நாட்டு போர் வெடிப்பதை போல ஒரு தோற்றத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கு. அதற்கு அடிப்படை காரணமே இந்த ஆதார விலை நிர்ணயம் என்கிற ஒரு செய்தி தான். இன்றைக்கு விவசாயிகள் முன்வைக்கிற அந்த கருத்து என்பது கடந்த 20ஆம் வருஷம் நீங்க இந்த ஆதார விலை கட்டாயம் நாங்கள் செய்து தருவோம் என்று சொன்னீங்களே, இன்னைக்கு வரைக்கும் அது செய்து தராமல் இருக்கிறீங்களா, நியாயமான்னு கேட்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வருகிறோம், தயாராக இருக்கிறோம்னு சொல்றாங்க. ஒன்றிய அரசு வழக்கு போலவே ஏமாத்துது. அதன் அடிப்படையில தான் கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி சம்யுக்த கிசான் மோர்சா அப்படின்ற ஒரு அமைப்பு முன்னெடுக்கிற ஏறக்குறைய ஒரு 200க்கு மேற்பட்ட விவசாயிகள் அமைப்பு சேர்ந்து ஒரு போராட்டத்தை முன்வைக்கிறாங்க. அவர்கள் சொல்லுகிற அந்த டிமாண்ட் கோரிக்கைனா குறைந்தபட்ச ஆதார விலை, அதே போன்று அனைத்து பயிர்களும் கொள்முதல் செய்யணும். ஒரு குறிப்பிட்ட பொருள் மட்டும் கொள்முதல் செய்யாம ஒன்றியம் முழுவதும் விவசாயிகள் பயிரிடக்கூடிய அனைத்து பொருள்களையும் கொள்முதல் செய்யணும். அதே போன்று விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், அனைத்து பயிர்களையும் கொள்முதல் செய்யணும், குறிப்பாக மின்சாரத்தை தனியார் மயமாக்குவதை தடுக்கணும். அதே போன்று லக்கிம போன விவசாயிகள் போராட்டத்தில் லக்கிம்புரம் பகுதியில ஒன்றியத்தினுடைய இணையமைச்சருடைய மகன் டிராக்டர் ஏற்றி 4 விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்பவே அவர்கள் முன்வைத்தார்கள், நாங்கள் வந்து அந்த இணை அமைச்சரை பதவி நீக்கம் செய்யப்படணும் அப்படின்ற கோரிக்கை முன்வைத்த போது நாங்கள் அதை விசாரிக்கிறோம், விசாரிச்சுட்டு உண்மையாக இருந்தால் நாங்கள் அதை முன்னெடுக்கிறோம்னு சொல்லி கடந்த ஒன்றிய அரசு சொன்னதன் அடிப்படையில் இன்றைக்கு வரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேறாமல் இருப்பதன் காரணமாக ஒரு 5-6 விஷயங்கள் தான் முன்வைக்கிறாங்க. குறைந்தபட்ச ஆதார விலை, அனைத்து பயிர்களும் கொள்முதல் செய்யணும், விவசாய கடன்களை தள்ளுபடி செய்யணும், மின்சாரத்தை தனியார் மயமாக்கக்கூடாது, நிலங்கள் குத்தகைக்கு விடுவதை எதிர்ப்பு, இவை அனைத்தும் தான் சாதாரண ஒரு பிரச்சனைகள். பொதுவாக இந்தியா வந்து ஒரு விவசாயத்தினுடைய முதுகெலும்பு நாடுன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு வரைக்கும் எஸ் எம் சாமிநாதனுடைய கமிஷன் அமுல்படுத்தின வந்து பசுமை நிறைந்த ஒரு நாடுகளாக தான் இந்திய ஒன்றியத்தை முழுவதும் நீங்க பார்க்க முடியும். அப்போ இந்த முதுகெலும்பை முறிக்கக்கூடிய செயல் தான் அம்பானிக்கும் அதானிக்குமான அனைத்து விஷயங்களையும் விட்டுக் கொடுக்கிற ஒரு நிலை தான் ஒன்றிய அரசு செயல்படுது. இப்ப அம்பானிக்கும் அதானிக்கும் கொடுத்தா என்ன ஆகும்னா, ஏழைகளுக்கு அந்த இலவசமாக வழங்கக்கூடிய அந்த பகிர்ந்தளிக்கப்பட வேண்டிய அந்த பொது விநியோக முறை வந்து அடியோடு ரத்து செய்யப்பட வேண்டும். அப்போ இந்த பொது விவசாயத்தை வந்து கவலைகரம் செய்யப்படும் போது சர்வதேச சந்தையை இந்த நாட்டில் உருவாக்கும். ஏன்னா எங்களுக்கு விவசாயத்தினுடைய முதுகெலும்பு எப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி உலக அளவில் ஒப்பிடுகிற பொழுது மிகப்பெரிய சர்வதேச சந்தையா இந்தியா விளங்குது. அப்ப இந்த சர்வதேச சந்தையாக இந்தியா விளங்கக்கூட போது டிமாண்ட் அண்ட் சப்ளை, தேவையும் விநியோகமும் ஒரு அத்தியாவசியப்படுது. அந்த தேவையும் விநியோகமும் குறிப்பிட்ட ஒரு 2 நபர்கள் அல்லது 3 நபர்களுக்குள் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டா அதன் மூலம் கார்ப்பரேட் முதலாளிகள் பெரிய லாபத்தை கொள்ள முடியும் என்ற அடிப்படை விஷயத்தை மட்டும்தான் ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த விவசாய சட்டத்தில் இருந்தது. அந்த விவசாய சட்டங்களை நீக்க வேண்டும் என்று சொல்லி விவசாயிகள் இந்திய ஒன்றியம் முழுவதும் போராடினார்கள். இது நிறைவேறாத காரணத்தால் மீண்டும் தன்னுடைய போராட்டத்தை ஆதரிச்சிருக்கார். முழுக்க முழுக்க இது விவசாயிகளுடைய முதுகெலும்பை நெறித்து பொது விநியோக முறையை அடியோடு ரத்து செய்து சாதாரண ஏழை மக்களுக்கு பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடியாக தான் எங்களை போன்ற தோழர்கள் இந்த விவசாய சட்டங்களை எதிர்த்து போராடுது.
ஓகே சொல்றீங்க. ஆனா தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதாவது சாலைகளை மறிப்பது, எல்லைகளை முற்றுகையிட்டு போராடுவது ஒரு வகையில் சரியா? அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா நேற்று 2 நாட்கள் ரப்பர் கொண்டு யூஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து ட்ரோன்ல கண்ணீர் வீசுறாங்க. அப்புறம் ஆணிகளை அடித்திருப்பது நடந்திருக்கிறது. இந்த ரெண்டு முரண்பாடுகளும் சரியா? ஒரு பேச்சுவார்த்தையிலான அணுக முடிக்க வேண்டிய விஷயத்தை இப்படி வன்முறையை காடாக மாற்றுவது சரியான்னு கேட்கிறேன்.
இல்ல, நீங்க சொல்ற அந்த ஆணிகளை அடிப்பது, மிகப்பெரிய தடுப்புகளை உருவாக்குவதெல்லாம் செஞ்சிருக்கிறது ஒன்றிய அரசு. விவசாயிகள் ஜனநாயக பூர்வமாக தன்னுடைய கோரிக்கை முன்வைக்கு வராங்க. modi அரசு என்றைக்கு பதவியேற்றார்களோ அன்றிலிருந்து இந்தியாவினுடைய ஜனநாயகம் கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. கடைசியா நடந்த அரசியல் நிகழ்வு சத்தீஸ்கர் மாநிலத்துல சாதாரண ஒரு மேயர் தேர்தல் நடக்குது. அந்த மேயர் தேர்தலில் முறைகேடு செய்கிறார் சபாநாயகர். அதை சூமோட்டாவா உச்சநீதிமன்றம் கணக்கில் எடுத்துட்டு அதை நாங்க வழக்கு விசாரணைக்கு வருகிற பொழுது, இன்றைக்கு அது விசாரணைக்கு வருது. 3 ஆம் ஆத்மியினுடைய மாநகர உறுப்பினர், பெரிய சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்ல, சாதாரண ஒரு மாநகராட்சியினுடைய உறுப்பினர் வந்து 3 பேர் ஆம் ஆத்மியிலிருந்து விலகி பாஜக சேர்றாங்க. அது சமூக ஊடகங்களில் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி 25 கோடியிலிருந்து 40 கோடி வரைக்கும் அவர்களுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் அவர்கள் கட்சி மாறி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எனவே ஜனநாயகம் என்பது இந்த ஒன்றிய அரசுக்கு நாம் எதிர்பார்க்க முடியாது. ஏற்கனவே மகாராஷ்டிரா இரண்டாக மாறி போச்சு. சரத்பவார், அஜித் பவார் தனித்தனியாக இருக்கிறாங்க. சிவசேனா ரெண்டா மாறி இருக்கு. இப்படி ஒன்றியம் முழுவதும் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுடைய அந்த உறுதித்தன்மையை பலகீனப்படுத்துவது, அது இரண்டாக உடைப்பது, அதன் மூலம் தன்னுடைய அரசியல் வளர்ச்சி ஏற்படுத்துவது என்பதுதான் பாஜகவினுடைய அடிப்படை அரசியலா இருக்கு. இதுல இடியை பயன்படுத்துவாங்க, ராணுவத்தை பயன்படுத்துவாங்க, காவல்துறையை பயன்படுத்துவாங்க, எல்லா விதமான முகாந்திரங்களையும் பயன்படுத்துவது அடிப்படை காரணம்னா மனுவுல சொல்லுவான், எதிரியை வீழ்த்துவதுன்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிற பொழுது எதிரியின் பாசறையில் வேசி போல நுழைந்து அவர்களை தாக்குவது, வீழ்த்துவது, இதுதான் மனுவின் அடிப்படை. ஆக எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் ஈடி மூலமா போகலாம், கட்சியை உடைப்பதன் மூலமா போகலாம், சில நேரங்களில் கட்சியவே முழுமையா விலைக்கு வாங்கிக்கிறது. சிபுசோரன் போன்ற ஆட்கள் எல்லாம் தனியா விட்டுட்டு ஒட்டுமொத்த எம்எல்ஏக்கள் வெளியே போயிட்டாங்க. அது போன்ற பல செய்திகளை செஞ்சு தன்னுடைய அரசியல் ஆதாயத்தை தேடுறாங்க. இந்த அரசிடம் ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியுமா? அதையும் மீறி விவசாயிகள், குறிப்பாக பஞ்சாப் விவசாயிகள் இதை முன்னெடுப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜார்க்கண்ட், பஞ்சாப், ஹரியானா இந்த மூன்று விவசாயிகள் தான் வேளாண் போராட்டங்களை முன்னிலை வகித்தார்கள். இதற்கு அடிப்படை காரணம்னா பஞ்சாபில் இன்றைக்கு வரைக்கும் ஆதார விலை நிர்ணய எண்ணிக்கை கட்டுப்பட்டிருக்கு. அதனாலதான் பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்துக்காரங்கெல்லாம் பஞ்சாப் போய் அங்க இருக்கக்கூடிய ஆதார விலை நிர்ணயத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கொள்முதலை விளைச்சலை விற்பதற்கான அடிப்படை காரணம் தான். இந்த ஆதார விலை கோட்பாடு நிர்ணயம் செய்யப்படாமல் போனால் சென்ட்ரல் ஆக்ட், மத்திய சட்டம் வருகிற பொழுது மாநில சட்டம் இயல்பாகவே அதனுடைய தன்மை தகுதி இழந்துவிடும். ஆக விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்ற அடிப்படையில தான் முதலில் பஞ்சாயத்து விவசாயிகள் முன்னணியாக இருந்து போராடுறதுக்கு காரணம் அதுதான். அவர்களுடைய போராட்டம் என்பது ரொம்ப ஜனநாயக பூர்வமானது. நான் டெல்லிக்கு வர்றேன், உங்களிடத்தில் என்னுடைய கருத்துக்களை சொல்றேன், ஏன்னா நீங்க பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட இன்றைக்கு வரைக்கும் 4 கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. ஒருவேளை விவசாயிகள் ஜனநாயகத்தை மதிக்கல, பேச்சுவார்த்தை வேண்டாம் என்றால் பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கவே முடியாது. 4 கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. 4 கட்ட பேச்சுவார்த்தை விவசாயிகளுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஜனநாயக முறையில் போராடுவதற்காக இந்திய ஒன்றியம் முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் விரும்புது. ஆனா ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும், குறிப்பா பாஜக அரசை பொறுத்த வரைக்கும், அரசினுடைய தன்னாட்சி அமைப்புகளை கலைத்து விடுவது, தன்னாட்சி அமைப்புகளை தனக்கு ஆதரவாக பயன்படுத்திக் கொள்வது என்ற அடிப்படையில் தான் ஒன்றிய அரசு இன்றைக்கு வரைக்கும் செயல்படுகிறதை ஒழிய ஜனநாயகம் என்பது இந்த அரசிடம் இல்லை, எதிர்பார்க்க முடியாது. இவை ஒற்றை நாடு, ஒற்றை கலாச்சாரம், ஒரு கல்வி, ஒரு நாடாளுமன்றம் என்பதை நோக்கி போகுது. நீங்க கேட்கலாம், ஒரு நாடாளுமன்றம் தானே இருக்கு, ஒரு கட்சி ஆட்சி முறையை நோக்கி போகுது. இந்த அரசுக்கு ஏறக்குறைய 10,000 20,000 கோடி செலவு செய்து ஒரு கோயிலை கட்டுகிற அரசு விவசாயிகளுடைய ஆதார நிர்ணய விலையை பற்றி பேச முடியுமா, முடியாதா? சாதாரண விவசாயிகளுடைய உரிமை பிரச்சனை என்பது ஒவ்வொருவருடைய வயிற்றில் நிரம்புகிற பிரச்சனை. என் வயிற்றுல சோறு இருந்தாதான் நான் நடமாட முடியும், நிக்க முடியும், பேச முடியும். எனவே ஒரு தனி மனிதனுடைய உணவு என்பது அவனுடைய உடலை சார்ந்த ஒரு பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை. அதை பற்றி கூட நான் பேச மாட்டேன்னு சொல்லி ஓடி ஒளிகிறது என்பது நரேந்திர modi ஒரு கோழை, அப்பட்டமான கோழை, எதையுமே எதிர்கொள்ள முடியாத ஒரு கோழையா தான் நாங்க பாக்குறோம். பத்திரிகையாளர்கள் சந்திப்பதில்லை, நாடாளுமன்றத்தில் வந்து விவாதங்கள் பங்கு கொள்வதில்லை, எதிர்கட்சி தலைவர்கள் பேசுவதற்கு பதிலளிப்பதில்லை, மக்களை நேரில் வந்து சந்திப்பதில்லை, தேர்தல் காலங்களை தவிர. எனவே ஒரு கோழை வரைக்கும் ஏறக்குறைய ஒரு ஆண்டு முடிந்து இன்றைக்கு 15 ஆண்டுகள் 15 நாட்களாக தொடர்ந்து போராடுகிற போராட்டமும் அதை தான் வெளிப்படுத்துறதா நாங்க பார்க்கிறோம்.
ஓகே, குறிப்பா இப்ப இது வந்து ஒரு தொடராங்க. அதாவது என்னன்னா, முற்றுப்பெறும் விரோதத்தில் முதல்ல 10,000 20,000 இப்ப லட்சக்கணக்கான ஒரு தலைவருக்கு ஒரு தலைவர் நோக்கி நகர்வது என்பது, அங்க போராட்ட களமாக என்பது சட்ட ஒழுங்கு சீரிட்டு விடாதா? இது இப்படி தொடர்ந்து போனால் இப்ப ஆல்ரெடி ஒருத்தர் இறந்திருக்காரு. முதல் போராட்டம் 800 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. இதுல உயிர் சேதம் ஏற்பட வாய்ப்பு இல்லையா? இப்படி தொடர்ந்து போவதா ஆகக்கூடிய விளைவுகள் என்ன இருக்க வாய்ப்பு?
நிச்சயமாக டெல்லி அரசு அதை ஆதரிக்கிறது. பஞ்சாப் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினால், போராட்டம் நடத்தினால் அதற்கான முழு பாதுகாப்பை நாங்கள் கொடுக்கிறோம், அவர்களுக்கான இடத்தை ஒதுக்கி தருகிறோம் டெல்லி அரசு சொல்லுது.
சரி,
ஆனால் டெல்லி அரசினுடைய யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? காவல்துறை மோடியினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. இவருதான் தடுக்கிறார். டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை இருந்தா பிரதிநிதிகள் வாங்க, நான் வர்றேன், உட்கார்ந்து பேசுவோம், முடிச்சுக்கலாம் ரெண்டு பேரும், உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்க, சொல்லணும் இல்ல. ஆக பிரதிநிதிகளை பார்க்கிற ஒரு பிரதமராக இருக்கிறார். பார்க்காத போது அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு வரணும், வேற வழி இல்லை. ஏன்னா நீங்க சொல்றீங்க 10,000 பேர், 20,000 பேர், விவசாயிகள் 2 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 2 லட்சத்துல ஏறக்குறைய 10,000 பேர் 20,000 என்பது 2%, 10% 20% தான். ஆக பாதிக்கப்படுகிற விவசாயிகளுடைய மனநிலை பொறுத்துதான் அவர்களுடைய பங்களிப்பு இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது 20,000 என்பதெல்லாம் பெரிய அளவிலான மதிப்பீடாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இந்திய ஒன்றியம் முழுவதும் ஏறக்குறைய 2 கோடி விவசாயத்திற்கு மேலாக பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தன்னுடைய எதிர்ப்புகளை எப்படி வெளிப்படுத்த முடியும்? நீங்க என்ன அழைத்து பேசினா நான் எதுக்கு டெல்லிக்கு வர தேவையில்லையே. ஆனால் ஒரு உண்மையாலுமே நரேந்திர modi அரசு பேச்சுவார்த்தையில் நம்பிக்கையுள்ள அரசாக இருந்தால், விவசாயிகளை மதிக்கிற அரசாக இருந்தால், ஏன் ரோடு முழுவதும் ஆணிகளை படைச்சு வைக்கணும்? ரோடு முழுவதும் என் கம்பிகளை சுத்தி வைக்கணும்? ரோடு முழுவதும் என் தடுப்புகளை உருவாக்கணும்? ரோடு முழுவதும் என் காவல்துறைகளை சுத்தி வைக்கணும்? தடையை மீறி வருகிற விவசாயிகள் மீது ஏன் கண்ணீர் புகை குண்டுகளை வீசணும்? ரப்பர் குண்டு வெடிகுண்டுகளை ஏன் வீசணும்? அவருடைய கோரிக்கை என்பது அடிப்படை சாதாரண விஷயம். ஒரு 4 பேரை கொலை செய்த ஒரு இணையமைச்சரை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்றாங்க, முடியாதுன்னு சொல்றீங்களே, என்ன நியாயம்? இதேதான குத்து சண்டை வீராங்கனைக்கு நடந்தது. ஆகவே பாலியல் ரீதியாக ஒரு நபர் ஒரு ஏதாவது குற்றங்கள் செய்வார், அந்த குற்றங்களை பாதிக்கப்படுகிற நபர்கள் சொன்னாலும் நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. 4 விவசாயிகள் செத்து போனாங்க, அவர்களை அமைச்சர் பொறுப்புடன் தான் நீக்குன்னு சொல்றாங்க, தூக்கு தண்டனை ஏத்துங்கன்னு சொல்லல. ஆக அவர்களை நாங்கள் அமைச்சர் பொறுப்புடன் நீக்க மாட்டோம். திரும்ப யார் நியாயத்திற்காக ஜனநாயக பொருள் அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளும் ஆயுதம் தாங்கி வந்தாங்களா சார்? துப்பாக்கி எடுத்துட்டு வந்தாங்களா? அரிவாள் எடுத்துட்டு வந்தாங்களா? டிராக்டர் என்கிற தன்னை சுமந்து கொண்டு போகிற ஒரு வாகனம், அந்த வாகனத்தில் அவர்கள் வராங்க. அதை தவிர அவர்களிடத்தில் ஒண்ணுமே இல்லை. அவர்களை பிளாஸ்டிக் குண்டுகளால் அடித்து தாக்குவது எந்த வகையில நியாயமா இருக்க முடியும்? ஆக ஜனநாயக முறையான போராட்டங்களை ஒடுக்குறதுக்கு தான் modi அரசு பயன்படுகிறதை ஒழிய, அந்த போராட்டங்களுடைய காரணங்களை கண்டுபிடிப்பதற்காகவோ அல்லது அந்த காரணங்கள் இருக்கக்கூடிய நியாயங்களை புரிந்து கொள்வதற்கான மனநிலையில் modi அரசு இல்லை.
முக்கியமானது இப்ப டெல்லியில போராட்டம் பண்றாங்க, அந்த 4 ஸ்டேட்டை சார்ந்தவங்க போராட்டம் பண்றாங்கன்ற ஒரு குணம். இப்ப இது வந்து அந்த போராட்டம் வந்து எல்லா இந்தியா முழுக்க பரவுவது வந்து சரியா? குறிப்பா நீ கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டீங்க, தமிழ்நாட்டிலும் அங்கங்கே போராட்டம் நடந்து இருக்கிறது. தமிழ்நாட்டுக்குள்ள மிக முக்கியமான விவசாயிகள் கூட டெல்லியில போய் போராடிட்டு வந்திருக்காங்க. இப்ப நீங்களும் போராட்டங்களை தொடர்ந்து அறிவிப்பது சரியா? உங்கள் போராட்டத்தின் நோக்கம் என்ன?
அதாவது இந்த போராட்டம் இந்திய ஒன்றியம் முழுவதும் பரவ வேண்டும் என்பதுதான் எங்களை போன்ற தோழர்களுடைய நியாயமான கோரிக்கை. அதற்கு என்ன காரணம்னா, இந்தியா ஒரு விவசாய நாடு, இந்திய முழுவதும் விவசாயிகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பிரச்சனை நாடு முழுவதும் பேச வேண்டும், தீர்க்கப்பட வேண்டும் என்பதால் இந்த பிரச்சனை என்பது நாடு முழுவதும் பரவ வேண்டியது எங்களுடைய ஆசை. ஏற்கனவே விவசாய சங்கங்கள் அறிவித்தார்கள், நாடு முழுவதும் வேலை நிறுத்தத்தை அறிவித்தார்கள், முழு அடைப்பை அறிவித்திருக்கிறார்கள். அந்த முழு அடைப்பும் வேலை நிறுத்தமும் பல மாநிலங்களில் மிகச் சிறப்பாக நடந்தது. ஒரு பிஜேபி ஆளுகிற மாநிலங்களிலே கூட சிறப்பாக நடந்ததாக சமூக ஊடகங்களில் நாம் தெரிந்து கொள்கிறோம். இவை இந்திய ஒன்றியம் முழுவதும் பரவ வேண்டும் என்பதற்கு காரணம், இந்திய ஒன்றியம் முழுவதும் இந்த பிரச்சனை இருக்கு. அதுவும் குறிப்பா தென்னிந்தியாவுல உங்களுக்கு அதானியினுடைய குளிர்பதன கிடங்கு குறிப்பாக தென்னிந்தியாவில் உருவாக்கி இருக்கிறான். கேரள தமிழ்நாடு எல்லையில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் KK சாவடி என்ற ஒரு பகுதியில ஒரு 30 ஆண்டுகளுக்கு தேவைப்படுகிற விதைகளையும் தேவைப்படுகிற விவசாய பொருட்களையும் சேர்த்து வைக்கிற அளவுக்கான ஒரு பெரிய கிடங்குன்னு உருவாக்கி இருக்கிறார். பெங்களூரில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கிடங்குகள் எல்லாம் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஏற்கனவே அதை சொன்னது போல டிமாண்ட் அண்ட் சப்ளை, செயற்கையாக ஒரு தேவையை உருவாக்குவது. அப்படி செயற்கையாக ஒரு தேவையை உருவாக்கிய பின்பு விலையை அவர்கள் நிர்ணயிப்பது, யார் கிடங்கள் சேமித்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அந்த விலையை நிர்ணயிப்பது. அந்த விலையை நிர்ணயிக்கும் போது யார் பாதிக்கப்படுவா? சாதாரண கடையில போய் ஒரு கிலோ தக்காளி, அரை கிலோ வெங்காயம் வாங்குகிற ஒரு சாதாரண ஏழை மக்கள் தான் பாதிக்கப்படும். என்னுடைய வாழ்வாதார பிரச்சனையை பாதிக்கப்படுகிறது, நான் பேச வேண்டியது என்னுடைய கடமை. அந்த அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் பேசினால் மட்டும்தான் இதற்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நாங்கள் பார்க்கிறோம். கோவையில் ஏற்கனவே இடதுசாரி இயக்கங்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு பெரிய முழு அடைப்பை உருவாக்கினார்கள். இன்றைக்கு பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய இயக்கங்கள் மீண்டும் இணைந்து மத்திய அரசு அலுவலகங்களான ரயில் நிறுத்தம், வணிக வரி, இந்த மத்திய அரசினுடைய GST அலுவலகம் போன்ற அலுவலகங்கள் முற்றுகையிடுகிற போராட்டத்தை நாங்கள் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். இன்றைக்கு நடத்துகிறோம். தொடர்ச்சியாக இது போன்ற போராட்டங்களில் நாங்கள் ஈடுபட்டதோடு மட்டுமில்லாமல் விவசாயிகளுடைய பிரச்சனையை மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதற்கு வாகன பிரச்சாரத்தையும் நாம் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதாவது ஒன்றிய அரசு உடனடியாக குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும் அனைத்து விவசாய பொருட்களுக்கும். இந்த முழக்கத்தை முன்வைக்க போறோம். மத்திய இணையமைச்சரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்ய போறோம். கூடுதலாக நிலங்களை குத்தகைக்கு விடுவதை தவிர்ப்பதற்கான சட்டங்களை உடனடியாக அரசு வாபஸ் பெற வேண்டும் என்று முன்வைக்கிறோம். மின்சார மட்டுமல்ல, அனைத்து துறைகளையும் தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும் என்று நாங்கள் முழக்கங்களை முன்வைக்கிறோம். இன்றைக்கு ரயில் நிலையங்களை முற்றுகையிடுறோம். நாளைக்கு GST பவனை முற்றுகையிட திட்டமிட்டிருக்கோம். தொடர்ச்சியாக மக்களை சந்தித்து வேளாண் விவசாய சட்டங்களில் மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் பேசுறோம்.
ஓகே, நாடே இன்னைக்கு வந்து விவசாய போராட்டத்தை உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறது. நாடு மட்டுமல்ல, உலகமே உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு பரபரப்பான பதட்டமான உச்சகட்ட சூழல் டெல்லி இருக்கிறது. அதனுடைய பதட்டமும் அதனுடைய பரபரப்பும் பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடையும் தொற்றிருக்கிறது. இப்ப நீங்கள் உங்களை போன்ற சமூக செயல்பாட்டாளர்கள், இயக்க செயல்பாட்டாளர்கள், விவசாயிகள் ஒன்றிணைந்து ஆங்காங்கே போராட்டம் வெடிப்பது நாட்டுக்கு நல்லதா கெட்டதா என்பதை விட ஒரு நீதி வருவதற்கான முயற்சியாக எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரியான ஒரு பதட்டமான சூழலை அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியது ரொம்ப நன்றி.
ARAKALAGAM நேயர்களுக்கு அனைவருக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.